ஆனா இந்த பாட்டு நீங்க அப்போ ரிலீஸ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வைரல்ல வந்தவர் அவர் தான். இன்னைக்கு கூட வைரல் ஃபீவர்ல தான் வந்திருக்காரு.
அது அது அதுதான் சொல்கிறேன்.
பாவம் ஜுரம் அடிக்குது சாருக்கு. ஆ
இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டது எனக்கு தெரியாது.
ஆ
இனிமே வந்து அந்த சிங்கர் வந்து இனிமே பாடவே கூடாது அப்படின்னு சொல்லி கரெக்டாக டோர் ஓப்பன் பண்ணுறேன், இவர் தான் சிங்கரு.
இவ்வளோ நல்ல மனசு கூடிய இந்த ஃப்ரெண்டு எப்படி இந்த முடிவுக்கு வந்தாருன்னு அவர்கிட்ட கேட்போம்.
ராஜா, எனக்கு ராஜா தான் தெரியும்.
ஓ ஓகே. ஆ கூப்பிட மாட்டீங்க.
விஜய் ஆண்டனி எனக்கு ராஜா தான் தெரியும்.
ஓகே.
நாங்கள் வந்து காம்போசிஷன் வந்து ஹாஸ்டல் டேஸ்லேயே பண்ணிட்டோம்.
ஆ ஹாஸ்டல் டேஸ்ல.
ராஜா ராஜா கிட்ட வந்து ஒரு ஒரு சீன் சொல்லுவேன்,
ஆ
ராஜா வந்து கம்போஸ் பண்ணுவாப்புல. ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்காப்புல, சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்காப்புல.
ஓகே.
வாய்ஸ் ஆனது இதுக்கு முன்னாடி ஒரு கொடுமையான வாய்ஸ். இதுக்கு முன்னாடி யாரும் இந்த வாய்ஸை கேட்டிருக்க கூடாது.
ஆ
இந்த வாய்ஸ் இதுக்கு முன்னாடி எதுவும் பாடிருக்க கூடாது. இனிமேல் லைஃப்ல இதுக்கப்புறம் பாடவே கூடாது.
கூடாது.
அப்படி ஒரு வாய்ஸ் வேணும். எங்கே பிடிக்கிறதுக்கு போது டக் டக்குன்னு கதவு திறந்து விஷால் என்ட்ரி, சார் சாங் ரெடியா அப்படின்னு.
ஆனா அந்த வீடியோல அது இருக்கும்ல சார்?
ஆமாம், ஆனால் என்னன்னா ஒரே அட் அ டைம் நானும் விஜய் ஒருத்தங்க மூஞ்சி ஒருத்தங்க பார்த்துட்டோம். ரெண்டு பேர் மைண்ட் ஸ்ட்ரைக் ஆச்சு, வாய்ஸ் கிடைச்சிருச்சு.
ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு அவரோட இன்டர்வியூ, அவர் பாடினதும்.
ம்
சிங்கிள் டேக் டேக் ஆர்டிஸ்ட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதே மாதிரி சிங்கிள் டேக்கில் பாடுற சிங்கர்.
சிங்கரா?
ஆமாம், என்ன சொதப்புன்னு முடிவு பண்ணிட்டோம். ஒருவேளை செகண்ட் டேக் போகும்போது நான் பர்ஃபெக்டாக பாட்டா, ஆ ஓகே பர்ஃபெக்டாக பாட்டா தப்பாயிரும் இல்லையா?
ஓகே ஆயிடுச்சுன்னா பெரிய
என்ன சார் சொல்கிறீங்க? அதனால வந்து.
அதுல அதுல ஒரு ஹைலைட் நீங்க நம்ப மாட்டீங்க. அந்த சாங் வீடியோலயே வரும் ஒரு ஐட்டம் வரும், ஆன்னு ஒரு ஐட்டம் வரும்.
ஆமாம், ஆலாப்பனா ஆலாப்பனா
அது உண்மையாவே இவரு போட்டது. அது ஆளா போன இவரே சார் இங்க ஒரு ஐட்டம் போட்டாருன்னா நாங்க ஷாக்கு வெளியில, என்ன ஐட்டம்?
பெரிய ஐட்டக்காரரா இருப்பாரு.
அதாவது நிலா காயுதுல ஜானகி அம்மா போனது போட்ட ஐட்டத்தை விட ஒரு பிரமாதமா ஒரு சங்கதியை போட்டார். எத்தனையோ ஹீரோ கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். கார்த்திக் சார் எப்பவுமே என்னோட அண்ணன் சொல்லுவேன். நான் நடித்த ஹீரோவில் வந்து கார்த்திக் சார் வந்து என்னோட அண்ணன்னா, என்னோட தம்பி வந்து விஷால். அதுக்கப்புறம் ஆரம்பிச்ச நட்பு இந்த நிமிஷம் வரைக்கும் தொடருது. ஸோ ஒரு சண்டையில் ஆர சண்டைன்னு சொல்ல நான் நினச்சிக்கிட்டேன் ஆ அப்படின்ட்டு அப்படிதான்.
ஆனா இன்னைக்கு குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி தான். உங்க பிள்ளைங்களுக்கு கூட ஒரு அன்பான ஒரு மாமா தான் அவரு, இல்ல விஷால் மாமா தான்.
ஆமாம், எஸ், எல்லாத்துக்கும். ஆமாம், எஸ்.
ஸோ விஷால் சார், உங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்கா அவரோட ஏற்பட்ட அந்த நட்பு, அதை பத்தி ஏதாவது you want share?
இல்லை, எனக்கு குஷ் வந்து என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. சுந்தர் சார் வந்து ஃபஸ்ட்டு க கதை சொல்லும்போது ஒரு டவுட்டில் தான் கேட்டேன். It is it is a bonding.
ம்
நான் I deserve to be part of that family. எனக்கு அந்த ரெண்டு பொண்ணுங்களும் பிடிக்கும்.
குஷும் பிடிக்கும், சுந்தர் சாரும் பிடிக்கும். I feel that I'm part of the family.
Definitely you are.
Yeah
And that's such a nice feeling, right?
yeah yeah they're always there. எப்போவுமே எப்பவுமே வந்து பாசிட்டிவாக ஃபோன் பண்ணி கேட்பாங்க, என்ன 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 பண்ணுற, என்ன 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 பேசுகிற. குஷ் வந்து நான் இழுத்துட்டேன் நடிகர் சங்கத்துக்கு. குஷ் நீ வரணும், நடிகர் சங்கத்துக்கு வ- வரணும். சரி ஓகே வந்துடுறேன்.